ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன கதைன்னு பார்க்கலாமா? வாங்க கதை என்னன்னு பார்க்கலாம். இன்றைக்குமே இல்லாத அளவுக்கு அந்த கிராமத்தில் மழை அதிகமாக பெஞ்சுதான். மக்களால் தங்களது வீட்டை விட்டு வெளியே வர முடியாத அளவுக்கு நம்ம ஊரில் பெஞ்சதில்ல மிக்ஜாம் புயல் அந்த மாதிரிங்க. மக்கள் எல்லாரும் எப்போ இந்த மழை நிற்கும்னு சொல்லிட்டு வேண்டிக் கொண்டே இருந்தாங்களாம். அப்போ வந்து கொஞ்ச நாள் கழிச்சு அந்த வெள்ளம்லாம் வடிய ஆரம்பிச்சது. வாசுன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வீட்டை விட்டு வெளியில் நடந்து கொண்டு வந்தான். அப்போது அவர்கள் ஊரில் உள்ள ஒரு ஆற்றில் திடீரென ஒரு பாறையை பார்த்தான். இதுவரை அவன் கண்களில் இப்படி ஒரு பாறையை பார்த்ததில்லை. உடனே அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். வித்தியாசமாக இருக்கே, விலையேற பெற்றதா இருக்குமோ என்று மக்களிடம் சொல்றதற்காக சந்தோஷத்தில் ஓடுனா கிராமத்தை நோக்கி. அந்த பக்கமாக சீனுன்னு ஒருத்தன் வந்தான். அவன் அந்த பாறையை பார்த்ததும் நம்ம ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்க பாறை மாதிரியே இருக்கேன், உளி எடுத்துகிட்டு வரலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வேகமாக ஓடினான். அந்த நேரத்தில் அந்த பக்கமாக வந்த ஒரு வியாபாரிக்கு டயர்டாக இருந்தது. உடனே இந்த பாறையை பார்த்தோன்னே இதில் போயிட்டு நம்ம கொஞ்சம் இலைப்பாரிட்டு போகலான்னு சொல்லிட்டு இலைப்பாறை வந்தான். கொஞ்ச நேரம் அவன் இலைப்பாரிட்டு அவனுக்கு ஒரு யோசனை, இந்த பக்கமாக போகிற நம்ம வியாபாரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நம்ம இன்ஃபார்ம் பண்ணலான்னு சொல்லிட்டு அவனும் தூது அனுப்பினான், இந்த மாதிரி ஒரு பாறை இருக்குது இலைப்பாறுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நேரத்தில் எல்லாரும் நிற்கும்போது வேகமாக ஒரு வயதான சலவை செய்பவர் வந்தார். அவர் வேகமாக வந்தோடனே அந்த பாறையை தொட்டு பார்த்துட்டு நல்லா பெரிய பாறையாக இருக்கே அப்படி சொல்லிட்டு கையில் அந்த மூட்டையை எடுத்து கடகடன்னு துவைக்க ஆரம்பித்தார். பார்த்துட்டு இருந்த எல்லாருக்கும் ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது, என்னடா பண்ணுறாரு இவர் அப்படின்ட்டு. அவர் என்னங்க, மழை வெள்ளம் வர்றதுக்கு முன்னாடியே அந்த பாறை கல்லாக இங்கே தான் இருந்தது. நான் அதில் தான் தினமும் துணிகளை துவைப்பேன். இப்போது புதைந்திருந்த கல் பாறையாக வெளிப்பட்டிருக்குது. அனைவருக்கும் என்ன சொல்றதுனே தெரியாமல் அங்கேருந்து கிளம்புனாங்க. இதுலேருந்து என்ன தெரியுது? நம்ம பார்க்கும் கண்களில் தான் வேறுபாடுகள் உள்ளது. Thank you.